கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்கள் மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. அனுரவின் அடுத்த அதிரடி, அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. தேர்தல் முடிந்த பின் தாமதமின்றி அனுர எடுத்த முடிவுகள். இலங்கையின் பங்காளித்துவத்தை வலுப்படுத்த இந்தியா விடுத்துள்ள அழைப்பு. பிள்ளையானை நெருங்கும் அனுரவின் கைது நகர்வுகள் நிலைகுலையும் எதிர்த்தரப்பு. தேர்தல் முடிவுக்கு பின்னர் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள கருத்து. சர்வதேசத்திற்கு தமிழர்கள் வழங்கிய தகவல், ஐநாவில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. நாடாளுமன்றத்தின் அதிக செலவை குறைக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதனை நடைமுறைப்படுத்த இலங்கை நிர்வாக சேவையின் ஓய்வு பெற்ற அதிகாரியொருவரின் தலைமையில் குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை அனுபவித்து வந்த வாகன கொடுப்பனவு, ஓய்வூதியம், வீடமைப்பு கொடுப்பனவு மற்றும் ஏனைய நிதி சலுகைகளை குறைப்பதற்கான பிரேரணையை இந்த குழு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் வருடாந்த வரவு செலவு திட்டம் நான்கு தொடக்கம் ஐந்து பில்லியன் ரூபாய் என்ற வரம்பில் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளுக்கான மட்டும் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் உறுப்பினர் ஒருவருக்கு சட்ட ரீதியாக ஏழு விசேட சலுகைகள் உள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கும் மாஃபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த செலவிலும் தட்டுப்பாடு இன்றியும் பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது. பத்து பேரவையை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலைமன கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்த உள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கவில்லை. அதில் அனுரகுமார திசநாயக்க நாற்பத்தி இரண்டு வீத வாக்குகளையே பெற்றிருந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் அனுர எடுத்த முடிவுகள் அவரது கட்சிக்கு மிக பெரும் வெற்றியை தேடித்தந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் துவண்டு போன அவரின் அரசியல் எதிரிகளை மீண்டெழ அவகாசம் கொடுக்காது உடனே நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியது அனுரவின் அரசியல் தந்திரமாகும். இதுவே நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத் தந்துள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயல்பட தயார் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்துக்கு எஸ் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தமது அதிகாரப்பூர்வ எஸ் கணக்கில் தமது வாழ்த்துச் செய்தியை கூறியுள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாக வாழ்த்து செய்தியில் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தின் முக்கியத்துவத்தை இதில் எடுத்துக் கூறியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் குறித்த தகுந்த ஆதாரங்கள் இருப்பதால் அனுர அரசாங்கத்தால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் ஆரோஸ் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீ ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்ட அவர், அனுரகுமார திசநாயக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதலையே பிரதானமாக கையில் எடுத்துள்ளார். பிற அரசாங்கத்தை வீழ்த்தும் வியூகம் தெரிந்த அனுர தரப்பு தமது அரசாங்கத்தை அவ்வாறான நடவடிக்கைகளில் இருந்து எவ்வாறு காப்பாற்றுவது என்பதை அறிந்து வைத்துள்ளது. எனவே பிள்ளையான் மீதான நடவடிக்கைகள் தொடரும் அல்லது அவர் கைது செய்யப்படலாம். ஏனென்றால் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தகுந்த ஆதாரங்கள் இருப்பதற்காக தற்போதைய அரசாங்கம் தெரிவிக்கின்றது என அவர் மேலும் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் ஆட்சி அமைக்கும் அனுரகுமார திசநாயக்க அரசுக்கும் எமது வாழ்த்துக்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நாட்டின் தேசிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் தமிழர் பிரதிநிதித்துவத்தை இரட்டிப்பு ஆக்க தமது கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்று இருந்த ஒரு தமிழர் பிரதிநிதித்துவமும் இல்லாமல் போய்விட்டது. அதையிட்டு நான் மன வருத்தம் அடைகின்றேன். எனினும் கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் இருந்த தமது இரண்டு பிரதிநிதித்துவங்களை தக்க வைத்துக் கொண்டு இன்று இதை மூன்றாகவும் அதிகரித்துக் கொண்ட சகோதர தமிழ் பேசும் முஸ்லிமுடன் பிறப்புகளை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். அடித்துள்ள அரசியல் அலையின் மத்தியிலும் மக்கள் எமது வேட்பாளர்கள் போட்டியிட்ட ஏழு மாவட்டங்களில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று விருப்பு வாக்குகளை எமது வாக்காளர்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு விசேட நன்றிகள் என்றார்.
தென்னிலங்கை அரசியல் கட்சிக்கு வடக்கு மாகாண மக்கள் வாக்களித்ததன் மூலம் சர்வதேசத்துக்கு வலுவான செய்தியொன்றை தமிழர்கள் வழங்கியுள்ளதாக பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தமிழர்களின் நிலைப்பாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் இருபத்தோரு மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இத்தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்துள்ளது. அந்த மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது. கடந்த தேர்தல்களில் வடகிழக்கு மக்கள் தெற்கில் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்கும் போக்கு இருக்கவில்லை. இதன் விளைவாகவே சர்வதேச சமூகம் இலங்கையை சமத்துவ பிரச்சினைகள் உள்ளமையை ஏற்றுக்கொண்டனர். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு கிழக்கு மக்களின் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெறவில்லை. எனினும் பொதுத் தேர்தலில் வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தமது வாக்குகளை வழங்கியமை நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கு சிறந்த உதாரணமாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.